கீதாம்மா, கீதாம்மா, கீதாம்மா.
யாரு? உள்ள வாங்க. வாங்க அன்னபூர்ணி, உட்காருங்க. என்ன பழத்தட்டோட வந்திருக்கீங்க? வீட்ல ஏதோ விசேஷமா?
விசேஷம் தான். நீங்க சரின்னு சொல்லிட்டா நம்ம வீட்ல விசேஷம் தான்.
என்ன சொல்றீங்க? ஒன்னும் புரியலையே.
சொல்லியே கீதாம்மா, விளக்கமா சொல்லியே.
ஆ சரி, முதல்ல உட்காருங்க. இருங்க, காப்பி எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டே பேசலாம்.
காப்பிலாம் இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் வந்திருக்கேன். முதல்ல உட்காருங்க.
என்ன விஷயம்?
உங்க மவ கீதா இருக்காளா வீட்ல?
ஆமா, வீட்ல தான் இருக்கா.
அவளை என் மகன் அருணுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
என்ன சொல்றீங்க, பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா கீதாம்மா, உங்க மகளை என் மகனுக்கு பொண்ணு கேட்டு தான் வந்திருக்கோம்.
அந்த மஞ்சு பிள்ளைய தானே கெட்டுறதா இருந்து அந்த கல்யாணம் கூட நின்னு போச்சே.
ஆமா, உங்களுக்கே தெரியும்ல, அவன் வேற ஒரு பிள்ளைய பொண்ணுன்னு நினைச்சிட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டான். மறுபடியும் அவிய வீட்டுல போய் கேட்டேன், அவிய இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாவ.
ஓ அப்படியா? எதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னாவ?
அது என்னமோ தெரியல, முதல்ல அவிய தான் பிள்ளைய கட்டி தரேன்னாவ, இப்ப இஷ்டம் இல்லைன்னு சொல்லியாவ. என்ன அந்த பிள்ளை அவ மாமனை மறக்கல போல, அதனாலதான் இப்படி மாத்தி மாத்தி பேசியாவ.
இல்ல, கல்யாணத்தன்னைக்கு உங்க மகன் தானே கல்யாணத்தை நிறுத்தினா?
அது ஏதோ புரியாம நிறுத்திட்டான். நான் அப்புறம் எடுத்து சொல்லி அவன் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ அவிய தான் ஒத்து வர மாட்டேங்க அவ.
ஓ அப்படியா?
ஆமா, நான் கீதாவை பார்த்துருக்கேன், நல்ல பிள்ளை, அழகா இருப்பா. என் மகனும் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அதான் சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போலாமேன்னு வந்தோம். நீங்க என்ன சொல்றீங்க?
அது வந்து திடீர்னு நினைக்காத நேரத்துல வந்து கேட்ட உடனே என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
நீங்க பொறுமையா உட்காந்து யோசிங்க. யோசிச்சுட்டு ஒரு வாரத்துக்குள்ள பதில் சொன்னாலும் சரிதான். ஆனா ஒண்ணு கீதாம்மா, உங்க மவ உள்ளூருக்குள்ளேயே இருப்பா. உங்களுக்கு ஒண்ணுன்னா வாடி வந்து பாப்பா. வெளியூர்ல கட்டி கொடுத்தேன்னா உங்களை பாக்குறது யாரு? அதை கொஞ்சம் யோசித்துக்கங்க. என் மகன் நல்ல பையன், நல்ல வேலையில இருக்கான். நாங்க இருக்கிறது சொந்த வீடு, அதுவும் மாடி வீடு. சொந்தமா என் மகனுக்கு கார் இருக்கு.
உங்களுக்கு இன்னொரு மகன் இருக்கால்ல?
ஆமா, மூத்தவன். அவனுக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிட்டு.
இல்ல, வீடு அவருக்கும் சேர்த்து தானே?
சேர்த்துதான், மேல அவன் இருந்தா கீழே இவன் இருக்க போறான். ஒரு பிரச்சனையும் இல்லை. இடம் நல்ல பெரிய இடம் தான் எங்களுக்கு இருக்கு. என் மகன் ரெண்டாவது உள்ளவன் நல்ல வேலையில இருக்கான், சொந்தமா கார் வச்சிருக்கான். உங்க மகன் உங்க வீட்டுக்கு வரணும்னாலும் நடந்து வர வேண்டிய அவசியமே கிடையாது. கார் எடுத்துட்டு ஜாலியா ரெண்டு பேரும் வந்து இறங்குவாவ.
நான் என்ன ஒரு 2 வருஷம் போட்டோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். திடுதிப்புன்னு வந்து இப்படி கேட்ட உடனே என்ன சொல்லன்னு தெரியல.
இங்க பாருங்க, இப்போதைக்கு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு கட்டி கொடுங்க. எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாண செலவுக்கு மட்டும் ஒரு 2 லட்ச ரூபாய் ஏற்பாடு பண்ணி தந்துருங்க போதும்.
2 லட்சமா?
ஆமா, சீரு செருவாடெல்லாம் கொடுத்துட்டு 2 லட்ச ரூபாய் கையில தந்துருங்க போதும். கல்யாண செலவு ஏகப்பட்டது இருக்கு பத்தியலா? நகை உங்க இஷ்டம் தான், எவ்வளவு வேணாலும் போட்டுக்கிடுங்க. நான் அதை பத்தி எதுவும் பேசல. உங்க பிள்ளைக்கு என்ன நீங்க போடாமல கட்டி கொடுப்பீங்க? ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிய, அதுக்கு நல்லதா தானே செய்யணும்னு நினைப்பியே?
ஆமா, அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒரு 2 வருஷம் கழிச்சு கட்டி கொடுக்கலான்னு பார்த்தேன்.
எதுக்கு 2 வருஷம் கழிச்சுங்கிறிய? நல்ல இடம் விட்டா கிடைக்காது. நல்லா யோசிச்சுட்டு முடிவை சொல்லுங்க. நாங்க சீக்கிரமா வந்து பூ வைக்கோம். நிச்சயத்தெல்லாம் பண்ணி நாளை கடத்தாண்டா நேரா கல்யாணத்தை வச்சிடலாம்.
ஆ சரி.
உங்க மகளை கூப்பிடுங்க, பார்த்துட்டு போயிரியோம்.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க, இதை போய் கூட்டிட்டு வரேன். எம்மா, எதுக்கு நகை உங்க இஷ்டம் உங்க இஷ்டங்க? ரொக்கம் இவ்வளவு தாங்கன்னு கேட்ட மாதிரி நகையும் இவ்வளவு போடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? நீ சொன்னா அதே அளவுக்கு அவியலும் செஞ்சிருப்பாவே.
சிலுப்பா எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்கினா அவிய எதுவும் நினைச்சுக்கிட கூடாதுல்ல. அவிய மகளுக்கு என்ன, அவிய செய்யாமலே விட்டுருவாவே. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான், நல்லா செய்வாவே.
ஆ சரிங்கம்மா. கீதா, உன்னை பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கம்மா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? என்னம்மா திடீர்னு இப்படி சொல்றீங்க? எனக்குமே சாக்காதம்மா இருக்கு. நான் அவியல வர சொல்லல, அவியல தான் திடீர்னு பொண்ணு கேட்டு வந்திருக்காவம்மா. உன்னைய கூட்டிட்டு வர சொன்னாவ. வாமா, அவியல வந்து பார்த்துட்டு உள்ள வந்துரு. எம்மா நான் வரல. அவிய நம்மளுக்கு தெரியாதவே இல்லம்மா, தெரிஞ்சவிய தான், இந்த ஊருக்காரவிய தான். உனக்கு அவியல நல்லா தெரியும், வந்து பாரா. யாரும்மா வந்திருக்காவ? நீ வந்து பாரு கீதா, உனக்கே தெரியும். வா போ. எம்மா இப்படியே வா. வேற என்ன செய்ய, திடீர்னு தானே அவியல வந்திருக்காவ. சேலெல்லாம் கட்டணும்னா நேரம் ஆகும்ல. வாமா, சும்மா அவியல வந்து பார்த்துட்டு வந்துரு போதும். அவியலுக்கு உன்னைய நல்லா தெரியும். ஒரு தடவை பார்க்கலாம் தான் கூப்பிடியா, வேற ஒன்றும் இல்லை. எம்மா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. பயப்படாதம்மா, தான் நான் கூட இருக்கேன்ல. மாப்பிள்ளை வரையில, மாப்பிள்ளைக்கு அம்மாவும் தங்கச்சியும் தான் வந்திருக்காவ. வாமா, ஒன்றும் சொல்ல மாட்டாவ. நான் உன் கூட வரேன் வா. ம் சரிம்மா. என்னது இது, இவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க? அப்படின்னா மாப்பிள்ளை யாரு? அருணா? அருணுக்கு என்ன பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. ஐயோ, அன்னக்கிளி இவதான் என் மகா, பாத்துக்கிடுங்க.
ஆ இவளை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். சும்மா தான் ஒரு முறைக்கு பார்க்கணும்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி அன்னக்கிளி.
வேணும்னா என் மகனை ஒரு நாள் கூட்டிட்டு வரேன், நீங்களும் பாருங்க.
இல்ல இல்ல, உங்க மகனை நான் பார்த்திருக்கேன், என் மகளும் பார்த்திருப்பா.
அப்படியா? சரி சரி, அப்ப நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
ஆ சரி, இருங்க, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கீதாம்மா, இருக்கட்டும். சரின்னு மட்டும் சொல்லுங்க, நாங்க வந்து விருந்தே சாப்பிட்றியோம். இந்தாங்க கீதாம்மா, இந்த தட்டை வாங்கிக்கங்க.
இல்ல இருக்கட்டும், இப்ப எதுக்கு?
பரவாயில்ல வாங்கிக்கங்க, பழங்கள் தானே. பழத்தை வெட்டி சாப்பிடுங்க, பூ அவளுக்கு கொடுங்க. பிடிச்சிருக்குன்னு எப்ப சொல்றீங்களோ அதுக்கு பிறகு நம்ம மேல் கொண்டு பேசுவோம், சரியா?
ஆ சரிங்கம்மா.
இந்தாங்க வாங்கிடுங்க. ரொம்ப சந்தோஷம், நாங்க போயிட்டு வரோம். கீதா போயிட்டு வரோம்மா.
ஆ சரிங்க ஆண்டி. என்னது இது, திடீர்னு வந்து இப்படி பொண்ணு கேட்டுட்டு போறாவ?
நான் இதை கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்கல. நான் என் மகளுக்கு இன்னும் ஒரு 2 வருஷம் போகட்டும்னு நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு வந்து இப்படி கேட்டுட்டாவே. கீதா, இதை கொண்டு போய் உள்ள வைமா. எம்மா, நீ என்னம்மா யோசிச்சிருக்கா? நான் எதுவும் என்ன யோசிக்கலம்மா. ஆனா அவியெல்லாம் நல்ல குடும்பம் தான், நல்ல வசதியா தான் இருக்காவ. யோசிச்சு மெதுவா சொல்லுங்கன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காவ. பிறவு யோசிச்சு சொல்லலாமா? இதை கொண்டு போய் உள்ள வை. ஆ சரிங்கம்மா. உடனே பதில் சொல்லுங்கன்னு கேப்பாப்ல. என்ன பதில் சொல்ல? பையனும் நல்ல இடத்துல தான் வேலை பார்க்கான்னு சொல்லியாவ. ஆனா ஏற்கனவே ஒரு கல்யாணத்துல நிறுத்தியிருக்கான். அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. ஆனா இங்க கட்டி கொடுத்தா பிள்ளை உள்ளூருக்குள்ளேயே இருப்பா. எனக்கு ஒண்ணுன்னா அடிக்கடி வந்து பார்த்துட்டு போவா. பேசாம இந்த பயலுக்கே கட்டி கொடுத்துட்டா என்ன? அலமேலு, அலமேலு, வா கீதா. இப்பதான் கருவாட்டு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் போகணும், சரியா? அலமேலு, அது இருக்கட்டும் பே. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன கீதா? அலமேலு, இன்னைக்கு என்னை பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க. அப்படியா? என்கிட்ட சொல்லவே இல்ல. சொல்லியிருந்தா நான் காலையிலே வந்திருப்பேன்ல. அழகா உன்னையே ரெடி பண்ணி விட்டுருப்பேன். ஆமா, யார் சேலை கட்டி விட்டாவ? நீயே கட்டிட்டியோ? அலமேலு, அவிய வந்ததே எங்களுக்கு தெரியாது. ஏன் எங்க அம்மைக்கு கூட தெரியாது, திடீர்னு வந்தாவ. ஓ அப்படியா? அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவி யாராச்சும் சொல்லியிருப்பாவளா இருக்கும். மாப்பிள்ளை வந்தாரா கீதா? நீ அவரை பாத்தியா? உனக்கு பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளலாம் வரல அலமேலு. அப்போ வேற யார் வந்தாவ? மாப்பிள்ளைக்கு அம்மாவும் தங்கச்சியும் தான் வந்தாவ. அப்படியா? உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாவ்ளா? அவியலுக்கு என்னைய முன்னாடியே தெரியும். ஏன் எனக்கும் அவியல முன்னாடியே தெரியும். அப்படியா? அவங்க சொந்தக்காரவியலோ? இல்ல அலமேலு, இந்த ஊருக்காரங்க தான். இந்த ஊருக்காரங்களா? யாரு கீதா? அலமேலு, அது வந்து, யாரு? மாப்பிள்ளை வேற யாரும் இல்ல, அருண் தான். யாரு கீதா? நெட்டமாரி காதலிச்சானே அந்த பையனா? ஆமா அலமேலு, அவர்தான். அந்த பையனோட அம்மையா வந்து உன்னைய பொண்ணு கேட்டாவ? ஆமா அலமேலு, அவியதான். உங்க அம்மா என்ன சொன்னாவ கீதா? எங்க அம்மைய பார்த்தா சரின்னு சொல்லிருவான்னு தோணுது அலமேலு. அப்படியா? ஆமா, உள்ளூர்காரவிய தெரிஞ்சவிய. வெளியூர்ல கட்டி கொடுக்கறதுக்கு பதிலா உள்ளூர்ல கட்டி கொடுத்தா நான் நல்லா இருப்பேன்னு எங்க அம்மா நினைப்பாள்ல. ஆமா, அதுவும் சரிதான். ஆனா அந்த பையனுக்கா? அலமேலு, அவரு நல்லவர் தான். நம்ம தான் எல்லாரும் அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். சரி கீதா, ஆனா இந்த விஷயம் நெட்டமாரிக்கு தெரிய வந்தா அவ ரொம்பவே வருத்தப்படுவாளே. அதான் அலமேலு, எனக்கு என்ன சொல்றதுனே புரியல. கீதா, உங்க அம்மா உங்ககிட்ட எதுவும் கேட்டாவ்ளோ? இல்ல அலமேலு, எங்க வீட்ல எங்க அம்மா என்கிட்ட எதுவும் கேட்க மாட்டா. அவளாதான் முடிவெடுப்பா. எனக்கு தெரிஞ்சு சரின்னு சொல்ல போறான்னு தான் தோணுது. அப்படியா கீதா? ஆமா அலமேலு. ஆனா இந்த விஷயம் நெட்டமாரிக்கு தெரிய வந்தா அவ எப்படி எடுத்துக்கிடுவான்னு தான் தெரியல. கீதா, நெட்டமாரிக்கு தெரிய வந்தா கண்டிப்பா ரொம்பவே வருத்தப்படுவா.
ஏன் நம்மள தப்பா நினைக்க கூட வாய்ப்பு இருக்கு. அலமேலு, அவர் வேற எந்த உண்மையும் நெட்டமாரிக்கு தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இங்க என்னடான்னா அவர் அம்மா வந்து பொண்ணு கேட்டுட்டு போயிருக்காவ. இந்த விஷயம் கூட அவருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல. நிச்சயமா அவருக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கேன் கீதா. ஆமா அலமேலு, எனக்கும் அப்படித்தான் தோணுது. தெரிஞ்சா கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு அவர் ஒத்துக்கவே மாட்டாரு. இப்போ என்ன பண்றது கீதா? நெட்டமாரிக்கிட்ட எப்படி சொல்ல? அலமேலு, அவட்ட சொன்னாலும் தப்பாயிரும், சொல்லலைனாலும் தப்பாயிரும். அலமேலு, எனக்கும் என்ன பண்றதுனே புரியல. கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சா என் மேல கோவப்படுவா. ஏன் அவரும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவங்க காதல பிரிச்சுட்டதா கூட நினைப்பா. சே சே, அப்படிலாம் நெட்டமாரி நினைக்க மாட்டா கீதா. நம்ம வேணா அவட்ட உண்மையை சொல்லிடுவோமா? வேண்டாம் அலமேலு, உண்மை தெரிஞ்சா அவ ரொம்ப கஷ்டப்படுவா. ஏன் புருஷனை விட்டுட்டு வந்தாலும் வந்துருவா. இப்பதான் ஏதோ அவங்க கொஞ்சம் சமாளிச்சு அவ வாழ பழகியிருக்கா. அப்படியே இருக்கட்டும் விடு அலமேலு. உண்மை தெரியலனா கண்டிப்பா அவ தப்பா தான் நினைப்பா கீதா. இதுக்காகவாதே நம்ம உண்மையை சொல்லிடலாம். வேண்டாம் அலமேலு, அவரே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நம்ம போய் சொன்னா தப்பாயிரும். கொஞ்சம் பொறுமையா இரு, எங்க வீட்டுல என்ன முடிவெடுக்காங்கன்னு பாப்போம். கீதா, அப்படின்னா உனக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிடுறதுக்கு இஷ்டம் தானோ? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல அலமேலு. அவரை பார்த்தாலும் ரொம்ப பாவமா இருக்கு. அதனால எங்க அம்மா என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான். நீ என்ன நினைக்கிற அலமேலு? நான் எதுவும் நினைக்கல கீதா. ஆனா நெட்டமாரி தான் என்ன நினைப்பாளோன்னு தோணுது. இந்த விஷயம் மட்டும் தெரிய வந்தா அவ கண்டிப்பா கஷ்டப்படுவா. ஆமா அலமேலு, என்ன பண்ணலாம்? கல்யாணம் கூடிட்டுனா நம்ம நெட்டமாரியை பார்த்து எடுத்து சொல்லி புரிய வைப்போம், சரியா? ம், சரி அலமேலு. அவ புரிஞ்சுக்கிட்டே இல்லனா? புரிஞ்சுக்கிட்டே இல்லைன்னா என்ன பண்ணன்னு தெரியலையே கீதா.